வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம். ஆ பதிவு ஆ பதிவு பதிவு. சரி. ஆ, பரிணாமத்தில் உள்ளபடி பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை தேர்வு முறை, இயற்கை தேர்வு, இயற்கை தேர்வு முறை, இயற்கை தேர்வு முறை மனிதனை அ, இயற்கை தேர்வு முறை, இயற்கை தேர்வு மனிதனை அ, கார்பன் மூலக்கூறால படைச்சிருக்குது. கார்பன் மூலக்கூறு, கார்பன் கரி மூலகத்தை அடிப்படையாக படைச்சிருக்குது. ஆனால் அதே கரி மூலகத்தை சாப்பிடும்பொழுது அது வே- அது கடுமையான விஷமாக மாறுது. இயற்கையோட விளையாட்டு ஒரு விசித்திரமா இருக்கு. கார்பன் கரிமூலகம், கரிமூலகம், கரிமூலகம்னா கார்பன் தான். நம்ம சாப்பிட்றது எல்லாமே கரிமூலகம் தான். தண்ணீரை தவிர எல்லாமே கார்பன். நம்ம ஒரு கீரை சாப்பிட்டாலும் கார்பன் தான். கீரை, காய்கறி, பழம், கீழம் எல்லாமே. ஆனா அத்தனையும் அது விஷமா மாறுது. ஆனா உடம்பு கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா, உடம்பு கட்ட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த கார்பன், ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஆக்சிஜன் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அது இந்த மூலக்கூறு தான் நமக்கு. சுண்ணாம்பு வேற இருக்கு நம்ம உடம்புல. ஆனா எல்லாம் கார்பன் தான். விசித்திரமா இருக்கிறது மற்ற எல்லாமே அஹ், ஒரு ஆச்சரியமான சமாச்சாரம். நம்ம க கரிமத்தாதுல பின்னப்பட்டாலும் கூட, ஆனால் கரிமம் நம்ம உடம்புக்கு ஆகாது. அதான் விஷயமே. கரிமத்தில் செய்யப்பட்டிருந்தாலும் கூட சிலிக்கானுங்கிற சிலிக்கான் ரொம்ப குறைவா இருக்கு. மண்ணு மண்ணு சிலிக்கானுங்கிற நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப கு- மண்ணு சிலிக்கானுங்கிறது மண்ணு நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ஆச்சரியமா இருக்கு. ஆனா நம்ம மண்ணால் படைக்கப்பட்டவங்கிறேன். ஆனா மண்ணால் இங்க மண்ணே கிடையாதுங்க. எல்லாம் போற கார்பன் தான் இருக்கு. மண்ணால் படைக்கப்பட்ட ஆனா இதெல்லாம் மாறி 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 இயற்கை என்னென்னமோ பண்ணி கடைசியில கார்பன்ல கொண்டு வந்து கார்பன், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் கொண்டு வந்து சிலிக்கான்ல குறைச்சிருச்சு ரொம்ப. ஏதோ ஒரு வேதியியல் விளையாட்டு இந்த பருவ தகுந்த மாதிரி மாறி இருக்கு. இன்னும் வெளி இந்த மற்ற கோள்களுக்கு போனா இந்த உடம்பு என்ன ஆகுன்னு தெரியாது. எந்த வடிவத்தை எடுத்துக்கோ, என்னமா மாறும்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, பரிணாம வளர்ச்சியில என்ன வேணா நடக்கலாம். பரிணாம வளர்ச்சியில என்ன வேணா நடக்கலாம். பரிணாம வளர்ச்சியில் என்ன வேணா நடக்கலாம். ஆஹ் ஆனா நல்லதுதான் நடக்கும். பரிணாமம் எப்பவுமே இந்த கீழ் நோக்கி போகாது. பரிணாமம் எப்பவுமே கீழ் நோக்கி போகாது. அது நான் அது ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் இருக்கும். கீழ் நோக்கி போகாது. என்ன வேணா நடக்கணும்னா அஹ், இயற்கை வந்து தான் பெற்ற குழந்தையை வந்து தான் கண்டுபிடித்த குழந்தையை வளர்த்த குழந்தையை ஒரு நாளும் கைவிடாது.
இயற்கை அப்படித்தான். நாம் எப்படி ஒரு பொருளை செஞ்சோம்னா கீழே போட்டு, நாம் ஒரு பொருளை செஞ்சோம்னா இல்லை வாங்கினாவே நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கிற மாதிரி தான் இயற்கை தன் குழந்தையை பாதுகாப்பாக வச்சுக்கும். அதனால தான் நாம் வந்து இயற்கை இதெல்லாம் புரிஞ்சு கொள்றதுக்கு தான் வந்து புரிஞ்சுட்டு தடை செய்ய புரி புரியணும். அஹ் அந்த படிநிலையில இருக்க கடந்து வரணும். அஹ் அதனால அதெல்லாம் வச்சிருக்குது. அதனால தான் நாம வந்து அமைதிப்படுத்துறோம். எல்லாமே அமைதி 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 அமைதி, சாந்தி அமைதி சாந்தி அமைதின்னு சொல்றோம். சாந்தி யாரு, அமைதியா இருங்கன்னு. அமைதியான எல்லாத்தையும் அமைதிப்படுத்துறேன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ருசியை மட்டும் அவன் அமைதி, ருசியை அமைதிப்படுத்தி ருசியை தாண்டி வந்துட்டானா ரொம்ப நல்லது. இந்த உணவு பழக்கத்தை மாற்றி அமைச்சு ருசியை தாண்டி வந்தால் அவனுக்கு எல்லாமே கிடைக்குது. அதில் ஐ ஐந்தாம் ருசியை தான் எல்லாம் மாற்றிக்கிறாங்க. ஐந்தாம் ருசி, ஐந்தாம் அறிவு, அஹ் அது பகுத்தறிவு பயன்படுத்துறது இல்லை. ருசியை பயன்படுத்தினாவே பகுத்தறிவு போயிடுச்சு. அது எல்லாரும் அஹ், தன் ஏதோ பெரிய உயர்ந்த ஆத்மாக்கள் நினைக்கிறார். ருசியை பயன்படுத்த போறான், அது கீழ் நோக்கி தான் போறாங்க. அஹ் கீழ் நோக்கி நின்னுக்கிறான். அப்புறம் பகுத்தறிவு பயன்படுத்துறதுல ருசியை கடந்து வந்தால் தான் ஆரோக்கியம் கிடைக்குது. பிராணசக்தியில வாழுகிற மாதிரி இயற்கை படைச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அது விஞ்ஞானபூர்வமா நம்ம நிரூபிக்கிற காலம் எல்லாம் வரும். என்னைக்கு இருந்தாலும் அஹ், பிரச்சனை வருகின்ற பொழுது அது வரத்தான் செய்யும். பிராணசக்தியில் வாழும் நிலை மனித சமுதாயத்திற்கு விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும். நான் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ சைனாக்காரன் கூட தனக்குன்னு தனியே ஒரு விண்வெளி மையத்தை தொடங்கியிருக்கான். இப்போ ஒரு ப- நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு பேர்த்த விண்வெளிக்கு அனுப்பிச்சிருக்கான் தனிப்பட்ட முறையில், யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் தானாவே. பாராட்ட வேண்டியதுதான். நம்ம மூலத்தை படிக்காம நம்ம உரையை படிக்கக்கூடாது எப்பவுமே.
இப்ப அவைங்க போறப்ப அங்க மேல வந்து சாப்பிடறதுக்கெல்லாம் உணவெல்லாம் கொண்டு போயிருப்பாங்க இல்லையா?
ஆமாமா, அவங்களுக்கு இந்த பரிணாம அறிவியல் தெரியாது. அவங்க தனி இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி அனுப்பிச்சாங்களே மூணு பேர்த்த.
ம்.
அவங்க அங்க அங்க எப்பவுமே மூணு பேர் தங்கி இருக்கிறாங்க.
ம்.
இந்த பு- இந்த மூணு பேர் அங்க போயிட்டு திருப்பி வரப்ப அந்த மூணு பேர்த்த அவங்க அனுப்பிச்சிருவாங்க. எப்பவுமே நிரந்தரமா மூணு பேர் தங்கிட்டே இருப்பாங்க. அவன் தனியா கட்டிட்டா ரொம்ப ப- பெரிய சமாச்சாரம் அது.
ஓ!
இது வரைக்கும் யாரும் செய்யாத வேலை.
ஓ! ஓகே.
அது பெருசும் பண்ண போறான். பெருசாயிட்டா நாளுக்கு நாள் பெருசாகி போயிடும். அது ரொம்ப நல்லதுதான். அவன் அந்த மாதிரி அவன் நல்லா செஞ்சிருவான். அவன் எப்படி யாரையும் நம்புறது இல்லை அவன். எந்த வெளிநாட்டுக்காரன் கெட்டவன் ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப முன்ன போறான். என்ன இந்த இவன் இந்த பரிணாம அறிவியல் அவன் யோசிக்கணும். இந்த கலையெல்லாம் போகணும். இதுக்கு அவன் அவன் மூத்த கிட்டத்தட்ட அவனுக்கு அஹ், மேண்ட்ரின் மொழி வந்து மேண்ட்ரின் மொழியே பலாயிரம் ஆண்டு இருந்துட்டு தான் வருது. ஆனால் அந்த இலக்கண சிறப்பெல்லாம் கிடையாது. இந்த யோக முறை அவனுக்கு தெரியாது. பரிணாம தெளிவாக சிந்திக்கல. யோக முறை அவனுக்கு தெரியாதனால அவன் மாட்டிக்க போறான். மற்றபடிக்கு அவன் அறிவியலை ப- விண்வெளியில ரொம்ப கவனம் செலுத்துறான். ரெண்டாவது வந்து எலக்ட்ரானிக்ஸ்ல ரொம்ப கவனம் செலுத்துறான். ஆனா எலக்ட்ரானிக் எனர்ஜியை பத்தி இன்னும் அவன் சிந்திக்கவே இல்லை. ஏதோ இருக்கிறத வச்சு பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாம் நாசம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கிறான். இந்த விண்வெளிக்கு போறது கொஞ்சம் ஏத்துக்கலாம், அவ்வளவுதான்.
மற்றபடிக்கு என்ன, விண்வெளிக்கு அவன் தனியா போறான். நீ அமெரிக்கா கூட துணி, அப்ப அமெரிக்கா ரஷ்யாவுக்கு சொந்த விண்வெளி நிலையம் கிடையாது, கூட்டாக தான் வச்சிருக்கிறாங்க. நீ அடுத்த வே- இது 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 ரொம்ப நாள் ஆகிப்போச்சு இப்போ பயன்படுத்துறதெல்லாம். அது கழட்டி அதை அப்படியே ஏதாவது ஒன்று பண்ணுவான்னு நினைக்கிறேன். அது ஏதாவது ஒன்று பண்ணணும். கழட்டி அது வீணா போகுது, அதை பயன்படுத்த முடியாது. அது இப்போ புதுசாக செய்யணும்னு பல
அது ரீயூஸ் பண்ண ரீயூஸ் பண்ண முடியாது தானே திரும்ப?
பல ஆண்டுகள் ஆயிடுது.
அது பழசு. ஆ.
அஹ் பல ஆண்டுகள் ஆயிடுது. அது புதுசாக அது கட்டமைக்கிறதுக்கு அது புதுசாக கட்டமைக்கல, அதுதான் இப்போ கட்டியிருக்காங்க. அதனால தனிப்பட்ட முறையில் ரஷ்யாவும் பண்ணணும், தனிப்பட்ட முறையில் இந்தியா கூட தனியாக விண்வெளி ஆராய்ச்சி மையம் தொடங்குறதாக திட்டம் இருக்குது. அதில் அது சைனா முன்னோடி, சைனா ரொம்ப முன்னோடி அதில்.
சரி.
ஆனால் நம்ம வந்து அந்த பரிணாம அறிவியல் அஹ், இயற்கை சக்தியில் வாழ்கிற மாதிரி வந்ததுன்னா ரொம்ப நல்லது. இயற்கை சக்தியில் வா இயற்கை சக்தியில் வாழ்கிற மாதிரி மனிதன் அங்கே போய் அஹ், ஒரு ஆறு மாதம் உணவு இல்லாமல் இரு இங்கேயோ அல்லது எங்கேயோ ஆஹ், அந்த மாதிரி செயற்கை சூழலை வாழ்ந்து காட்டிட்டோம்னா, அவன் ஆராய்ச்சி நிரூபிக்கிற மாதிரி வச்சு காமிச்சிட்டோம்னா அப்புறம் உலகம் கொஞ்சம் சிந்திக்கும், ஓ பரிணாமத்தில் இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு. இந்தியாவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இந்தியா வந்து ஆகாரம் இல்லாமல் எப்படி இருந்தாலும் ஆகாரம் இல்லாமல் போறதுன்னு எப்படிங்கிற கேள்வி வரும். ஆகாரமில்ல எப்படி போறது, செவ்வாய்க்கு எப்படி போறது? ஏற்கனவே ஏச ஏற்கனவே நாசா விஞ்ஞானிகள் பண்ணியிருக்காங்க, இந்தியாரை தான் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மக்கிட்ட ஆதாரமே இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்தியா வந்து அதில் எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்தியா வந்து அது காட்டிடும். அதுக்கான எப்படி இருந்தால் காட்டிடுவாங்க. அப்ப இது தேடல் வந்துடும், இந்த மாதிரி உணவு இல்லாமல் போக முடியுமா? உணவுங்கிறது ஒண்ணுமே இல்லை, அது ஒரு பசிக்காக சாப்பிட்றது தான். அது என்னத்தை போய் அது பெருசா பேசி நாசம் பண்ணி விட்டானுங்க. அது என்னமோ பெருசா சக்திங்கிறது வேற, எனர்ஜி எங்கிருந்து வேணா எடுத்துக்கலாங்கிறது தெரியல. அவன் எனர்ஜி எனர்ஜின்னு எனர்ஜி ஆபதும் இல்லை அழிதம் இல்லைங்கிறப்போ எனர்ஜி வந்து உடம்பு தாவரம் எடுத்துக்கிற மாதிரி பரிணாமத்தை பத்தி சிந்திக்கவே இல்லை அவன். ஆஹ் குரங்கோட மனிதனோட நின்றுட்டான். மனிதன் என்னவா மாறுறாங்க, அவன் யோகியா மாறுறான். ஆஹ் குரங்கு மனிதனா மாறிச்சு, மனிதன் யோகியா மாறுறான். அப்ப குரங்கு இது இந்த செய்தி அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் எப்படி யோகியா மாறுவான், என்ன சிறப்பு தன்மை? அவன் விண்வெளி வாழ்றதுக்கு அவனுக்கு வந்து பசிங்கிறது அமைதியா இருக்கும், அவ்வளவுதான். அப்ப சக்தி எங்க இருக்குது?
இப்ப இப்ப இந்த ப- லாமார்க் டார்வினுடைய பரிணாம கொள்கைகள் வந்து ம- அது வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லா அந்த தீசிஸ் வந்து தெரியுமா தெரியாதுங்களா?
நை ஆ
எல்லாத்துக்கும் தெரியும் தானே அந்த தீசிஸ்.
சரி,
அப்படி தெரிஞ்சிருக்கிறப்ப அதை பத்தி ஏன் முயற்சி பண்ணது இருக்கானுங்க அவங்க?
அதான் அந்த- அதை மயக்கம். அதான் அதாவது பரிணாமம் நின்னு போச்சுன்னு நினைச்சிட்டாங்க. அப்ப பரிணாமம் எப்ப நிக்காது.
ஆ.
பரிணாமம் வளர்ந்துட்டு போக, நின்னு போச்சுன்னு நினைக்கிறது தப்பு. பரிணாமம் என்பது வளர்ச்சி, வளர்ச்சி கோட்பாடு. அதாவது ஓம் வளர்க, ஓங்குக, அஹ் ஓம் அஹ் வளர்ச்சி, இதெல்லாம் அதுதான் பரிணாம கோட்பாடு. பரிணாம கோட்பாடு அடுத்தது என்ன? அடுத்து அப்ப அது- அதான் அந்த சித்தர்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணல. சித்தர்கள் பத்தாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே தோன்றியவங்க.
சிறப்பு சிறப்புத்தன்மை பெற்றவங்க. அவன் தனிமையில இருந்திருக்கான் இல்லையே, தனிமையில இருந்து காட்டியிருக்கான்ல, தனிமையில இருந்து காத்திலே வாழ்ந்து காட்டியிருக்கான். அதையும் என்ன செய்யல. அதுதான் ச- அதான் வெங்கடேசன் எழுதிட்டாரு. இந்த புத்தகம் வரும், எப்படி இருந்தாலும் வரும். இன்னும் நாலு இன்னும் பத்தாண்டு இருபது ஆண்டு எப்போ ஆகும்னு தெரியாது. விண்வெளித்துறை தான் செய்யணும். அது விண்வெளித்துறைக்கு தான் தேவைப்படுது. நாசா விஞ்ஞானிகள் நினைச்சாலும் தேடுவாங்க. அவங்க செப்ட் ஆர்டிபிஷியல் தேட செயற்கை நுண்ணறிவு தேடும்பொழுது கரெக்டாக கண்டுபிடிச்சு கொடுத்துறீங்க, ஆள் இருக்கிறாங்க, இதுக்கு பயிற்சி இருக்குது அப்படின்னு. அது இன்னும் அந்த நெருக்கடி வரல. செவ்வாய்க்கு போயே ஆகணுங்கிற நெருக்கடி வரல, அல்லது நிலாவுக்கு போயே ஆகணுங்கிற நெருக்கடி வரல. ஏன்னா அது அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சாதாரணம் அல்ல. அஹ் நிலாங்கிறது அஞ்சு லட்சம் கிலோமீட்டர், பூமிங்கிறது நானூறு கிலோமீட்டர் தானே. பூமிக்கு வெறும் நானூறு கிலோமீட்டர் தான். அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே ஒண்ணுமே இல்லை, அவர் வெறும் அப்படி த- போயிட்டே இருக்க வேண்டியது. செலவே நானூறு கிலோமீட்டர் தாண்டிட்டா அப்புறம் செலவே கிடையாது. ஏ- ஒரு பொருளை சுத்திட்டா சுத்திக்கிட்டே இருக்கு, அது பாட்டு என்ன வேணாலும் எல்லாம் மலிவாக தான் இருக்கும். எல்லாம் மலிவா அப்படித்தான் கற்பனை பண்றான். அங்க போனா தான் எனக்கு தெரியும் அந்த சூழல் என்னங்க. இங்கிருந்து கற்பனை பண்றதை விட அங்க இருந்த இடத்துக்கே போனா தான் ஓரளவுக்கு யூகம் பண்ணலாமே தவிர அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு மா அதுக்கு தான் அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா எல்லாமே அஹ், விண்வெளியில போய் எல்லா பூச்சி புழு மரம் செடி கொடி விதை எல்லாம் போட்டு போட்டு பார்க்கறான். ஆனா எல்லாமே அது அது வேலையை செஞ்சுட்டு தான் இருக்குது. கொண்டு போற பூச்சியெல்லாம் இனப்பெருக்கம் செய்துங்கிறானே. பூச்சி புழு முட்டை பொரிக்குதுங்கிறான், பூச்சி பொரிக்குதுங்கிறான், அஹ் செடி முளைக்குதுங்கிறான். அப்படின்னு அஹ் செடி முளைச்சாப்பே வேற செடி முளைச்சாப்பே மனிதன் இருப்பான்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவன் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். தாவர மனிதன் ஒன்னொன்னு அவனுக்கு தெரியணும். இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. மனிதன் தனியா எங்கிருந்து வந்தான் அப்படி தெரிய வேண்டாம், அவனுக்கு அறிவு வேண்டாம்.
ம்.
அவன் ருசிக்கு அடிமையான காட்டி என்ன பண்ணிட்டான், ருசிக்கு அடிமை சாக வேண்டியதுதான். அறிவாளி அதில் யாரும் கிடையாது. ருசிக்க ருசி ருசி வச்சிருக்கிறவன் பூரா முட்டாள் தான். அப்புறம் எல்லாரும் அதில் மாட்டிக்கிறாங்க. ருசி வச்சுக்கிற பூரா முட்டாள் தான். ருசியினுடைய நோக்கம் என்ன? ருசிக்கு ஏதாவது நோக்கம் இருக்கா? கிடையாது. தொங்கிட்டு தெரியும் அதுக்கு. புல- ஐம்புலனுக்கு நோக்கம் இல்லை, ஐம்புலனுக்கு குறிக்கோள் ஒண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிறதா, அதுல இருந்து செய்திகளை உள்வாங்கிறது தான். கத்தியில நோக்கம் என்ன? கத்தியை வந்து எடுத்துக்க பயன்படுது. கத்தியோட நோக்கம் என்ன? அதுதான் விஷயமே. அஹ் அந்த நோக்கம் நோக்கம் தெரியாம, நோக்கம் முயற்சி பயிற்சின்னு சொல்ற மாதிரி நோக்கம் தெரியாம தான் நம்ம இப்ப நமக்கு நோக்கம் இருக்குங்கிறத உடம்பை காப்பாற்ற வேண்டியது இருக்குது. கருப்பட்டி சாரே இப்ப நோக்கம் இருக்கிறது கருப்பு சா நோக்கம் இருக்கறனால கருப்பட்டி கருப்பட்டியே போகுதுன்னு சொல்றான். நம்ம நோக்கம் இல்லைன்னு நம்ம ஏன் சொல்லணும்? இது வெறும் எலுமிச்சங்காய் தண்ணி எலுமிச்சங்காய் தண்ணி போதுங்கிறான், அல்லது மாங்காய் தண்ணி போதுங்கிறான். அது ஏதோ ஒரு தண்ணியை, ஏதோ ஒரு மாங்காய் தண்ணி, தேங்காய் தண்ணி, எலுமிச்சங்காய் தண்ணி இப்படியே குடிச்சிட்டு இருந்தா ஒன்றும் ஆகாது. இப்படியே குடிச்சிட்டு இருந்தா ஆ ஏதாவது செய்தி இருந்தால் பேசலாம். நல்ல நல்ல முத்து, என்ன வாங்குனீங்க? எதை ப- ஏதாவது உங்களுக்கு மனசில் உள்வாங்கின செய்தி ப- ஏதோ ஒரு செய்தி எடுத்து படிங்க. அஹ், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் படிங்க. நீருண முறை அஷ்டாங்க யோகத்தில் முப்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் அது ஒரு பக்கம் படிச்சு நம்ம மூடு- நிறைவு செய்யலாம். ம் முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் இந்த நீருண முறை அட்டாங்க யோகத்தில் ஆ, அதை படிங்க. நீங்கள் முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருந்தால் படிங்க. ஆ, படி படிச்சதுலேருந்து கேள்வி கேளுங்க. படிச்சுட்டு அப்படியே கேள்வி கேளுங்க.
ஐயா முப்பத்தொக்கா மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அதுல இருந்தாங்கய்யா.
ஆ அது படிச்சுட்டு ஏதோ கேள்வி கேட்கலாம். ஆ, என்ன இப்ப நானே பேசுறதுக்கு நீங்கள் ஏதோ கேள்வி கேட்டால் ஏதோ சொல்லி முடிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி முடிக்கலாம். ஆ
சரிங்க. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்.
ம்
அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளும் தண்ணீரைக் குறிக்கும். அருந்தப்படுவதும் அதன்பின் உடலை விட்டு அற்றுப் போவதும் தண்ணீர் மட்டுமே.
ம்
நீங்கள் பால் சாப்பிட்டால் அது உடலில் ஒரு சத்தை விட்டுவிட்டுத்தான் செல்லும், அற்றுப் போகாது.
ம்
நீர் உணவின் அடிப்படை திருக்குறள் இதுதான். இந்த அர்த்தம் என்னுடையது ஐம்பத்து ஐந்தாவது வயதில்தான் விளங்கியது.
ம்
நானும் எல்லோரையும் போல மருந்து உணவு சொல்லி பால் செய்வேன்.
பாருங்க. ஐம்ப ஆ ஆ இன்னொருக்கா இன்னொருக்கா
ஆ.
படிம்மா படிம்மா படிச்சுனே இருங்க. ம். ஐயா வரட்டும்.
ஆ எழுதி எந்திரிச்சாங்க. இந்த நீர் உணவு முறை
இல்லை இல்லை, அந்த ஐம்பத்தி அஞ்சு அந்த
இருங்க இருங்க.
அது ஐம்பத்தஞ்சா இல்லை, அது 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 மின்சாரம் போயிடுச்சு.
முப்பத்தொன்பதுங்கய்யா.
பால் உணவு சாப்பிட்டா அந்த பால் சாப்பிட்டுட்டு மீதி அதோடைய சத்தை விட்டுட்டு தான் செல்லும்னு போட்டிருக்கு.
விட்டுட்டு போகும்.
ம்.
ஆ எல்லாம் எந்த உணவு சாப்பிட்டாலும் அப்படித்தான் ஏங்கம்மா? தண்ணீர் மட்டும்தான்.
போகாது, தண்ணி மட்டும்தான் எதையும் ஆ
ம்.
அதாவது அது எதை சாப்பிட்டாலும் அது அந்த எதை சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் அந்த விஷத்தை உள்ள செலுத்திட்டு தான் போகும்.
விடும்ன்றாங்க.
அப்ப அவன் சாகுறான். நீ ஒரு ஆள் காப்பி குடிச்சிட்டே இருந்து செத்தாங்கன்னா காப்பிங்கிறது அவன் பழக்கமே கிடையாது. எவனோ பழக்கி விட்டான், அவ்வளவுதான். அதை குடிச்சிட்டு அவன் சாகுறான்னா அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிதான் சாவானுங்க.
வெங்க வெங்கடேசன் ஐயா அது ஐம்பத்தி ஐந்தாவது வயது தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏங்கய்யா?
ஆமா ஆமா, அவர் அப்படித்தான் அப்படிதான் சொல்றாரு. அவர் சொல்றதை அப்படியே அவர் சொல்லிட்டு எனக்கு ஐம்பத்தஞ்சுல தான் தெரிஞ்சுது.
அது வரைக்கும் ஐயா.
அது படிச்சு ஓ அப்படியா நாம தெரிஞ்சுப்பேன்.
ஆ.
நாம கூடயா இருந்து பார்த்தா அவர் எழுதுறாரு எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. எனக்கு இப்பதான் புரிஞ்சுதுன்னு சொன்னா அது உங்களுடைய அனுபவம், அது அவ்வளவுதான்.
ஆமாங்க. ஆமா.
எனக்கு இப்பதான் தெரிஞ்சுதுன்னா
எப்ப
அவ்வளோதாங்கய்யா.
அப்புறம் அவ்வளவுதான். நாம என்ன அவர் என்ன ப- இதுல அவரு சிறுசுல இருந்தே அவர் பதினஞ்சு பதினஞ்சு வயசுலயே அவரு ஆமா, சி- ஆமா அதுலயே படிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ப ஆ பதினஞ்சு வயசுலன்னு சொல்லியிருக்கிறாருங்கய்யா. ஆ.
நாம எங்க படிக்கிறோம்? நாம ம்? நாம திங்க நாம தின்னு கட்டுறதே நம்ம வேலை. திங்கிறது தே- திங்கிறது ஊரை சுத்துறது, கழுத மாதிரி சுத்துறது நம்ம வேலை.
தின்னுபட்டு கடைசியில எல்லாம் மாட்டிக்கிட்டு பை வலிக்குது வலிக்குது, இப்போ கடைசியில இங்க வந்து சிக்கிறோம். கழுதுகளாட்டு சுத்துறதா நம்ம வேலை. அதாவது ஒழுக்கமில்லாத வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துருக்கோம், அவ்வளவுதான். சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லாதனால இப்போ ஊரெல்லாம் சுத்த வேண்டியது அவ்வளவுதான். திங்க வேண்டியது கழுது மாதிரி.
ஏதோ அவங்க கஷ்டப்பட்டு குடுத்துட்டு போயிட்டாங்கய்யா.
ஆமா, ஒரு ஒழுக்கமான இப்ப நமக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடு, உணவு ஒழுக்கம் தான் அடிப்படைன்னு தெரியல.
நம்மளுக்கெல்லாம் குடுத்துட்டு போயிட்டாரு ஐயா. தேடு.
நம்ம எங்க போனா அது ஒழுக்கமே இல்லாத மக்கள், இப்ப நம்ம பூமியிலேயே ஒழுக்கம் இல்லாத மக்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ம் படிங்க, முடிச்சுக்கலாம். ஆ.
இந்த நீர் உணவு முறை அஷ்டாங்க யோகத்தில் நான்காவது படியாகிய பிராணாயாமம் அல்லது பிராண சக்தியிலேயே வாழ்வது என்பது வரை கொண்டு சென்று விடுகிறது.
ம்
இதைப்பற்றி நான் ஆறாவது தலைப்பின் கீழ் விவரமாக விளக்குகிறேன்.
ம்
பிராண சக்தியில் வாழும் நிலை மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும்.
ம்
ஒன்று மட்டும் பொதுமக்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். திருக்குறள் மூல நூலைப் படியுங்கள். பல முக்கியமான குறள்களுக்குப் பொருள்கள் பிற்காலத்தில் மாற்றி எழுதப்பட்டிருப்பது உங்களுக்கே விளங்கும்.
ம் ம்
பரமஹம்ச யோகானந்தா பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழ்ந்த உலகப் பிரசித்தி பெற்ற இந்திய யோகி.
ம்
அவருடைய காலத்தில் உணவில்லாமல் வாழ்ந்த இரண்டு பெண்மணிகளைச் சந்தித்து உரையாடி தனது புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியவைகளைச் சுருக்கமாக கீழே எழுதுகிறேன்.
ம். ஆமா, அவரு பரமஹம்ச யோகானந்தர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் இந்த மாதிரி அவ- அவருக்கு இந்த உணவு பழக்கத்தை பத்தி தெரியாது. அந்த மாதிரி ஏற்கனவே ஏதோ ஒரு பிர- பிரச்சனையின் காரணமாக அவங்க உணவு பழக்கத்தை விட்டுட்டாங்க. அவரை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு அது அவர் அப்படியே அது அது கூட படிச்சு படிங்க, அதை படிங்க. போய் சந்திக்கிறாரு ஒரு ஜெ- ஜெ- ம் படிங்க படிங்க.
ம். தெரசா தெரசா நியூமன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் ஜெர்மனியில் பிறந்தவர். தன் இருபதாவது தொண்ணூத்தி எட்டு, ஆமாங்கய்யா.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆ ஆ
தன் இருபதாவது வயதில் ஒரு விபத்தில் சிக்கி பார்வை இழந்ததுடன் உடலும் முடக்கப்பட்டது.
ம் பா- பார்வை போயிடுச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.
அப்ப வந்து அருணாடகரோட உயிரோடு தான் இருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல ஜெர்மன் டாக்டர் வந்து, ஆமா, ஜெர்மன் டாக்டர் அங்க ஜெர்மன் ஜெர்மன் மருத்துவர், இயற்கை மருத்துவர் அங்கதான் இருக்காரு.
ஆமாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு.
ஆ அவரை போய் அவர் அவர் அங்க ம், ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூறு நினைக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆயிரத்தி
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுங்கய்யா.
ஆமா ஆமா.
ஆனா ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துல பார்வை திரும்பிருச்சுன்னு வருதுங்கய்யா.
அது என்னமோ தெரியல, அது ஏதாவது ஆயிருக்கலாம். ஆ ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவருடைய பார்வை திரும்பியது. காரணம், அவர் செயின்ட் லிசியகஸ் தெரசாவிற்கு பிரார்த்தித்தது பிரார்த்தித்துக் கொண்டது. அவரின் முடங்கிய உடலும் சுகமாகியது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு முதல் தெரசா உணவையும் பான வகைகளையும் சுத்தமாக நிறுத்திவிட்டார். தினமும் பிரசாதமான ஒரு சிறிய மெல்லிய ரொட்டித் துண்டு தவிர வேறு உணவு கிடையாது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவருடைய மேனி முழுவதும் ஒவ்வொரு வெள்ளியன்றும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பெற்ற சரித்திர பிரசித்தி வாய்ந்த எல்லா துன்பங்களையும் அனுபவித்தார்.
ஆ
சாதாரணமாக ஜெர்மன் மொழி மட்டுமே அறிந்த அந்த பெண்மணி வெள்ளிக்கிழமைகளில் ஆவேசிக்கப்பட்டிருந்த போது மட்டும் பழைய அரமைக் மொழியிலும் ஹீப்ரு, கிரீக் ஆகிய மொழிகளிலும் பேசினார்.
ம் ம்
உத்தரவு பெற்று அவரை பரிசீலனை செய்த டாக்டர் பிரிட்ஸ் ஜெர்லிக் நம்பிக்கை ஏற்பட்டு தெரசா நியூமன் அவர்களின் சரித்திரத்தை எழுதி வெளியிட்டார்.
ம்.
தெரசா நியூமனுக்கும் பரமஹம்ச யோகானந்தாவிற்கும் நிகழ்ந்த உரையாடல் பின்வருமாறு.
ம்.
கேள்வி: நீங்கள் எதையுமே சாப்பிடுவதில்லையா? பதில்: இல்லை. காலை ஆறு மணிக்கு ஆராதிக்கப்பட்ட சிறிய மெல்லி ரொட்டித் துண்டு தவிர. கேள்வி: அந்த ரொட்டி எவ்வளவு பெரியது? அது பேப்பர் போல மெல்லியது. ஒரு காசு அளவு உள்ளது. நான் பிரசாதம் என்ற முறையில் சாப்பிடுகிறேன். அது பிரசாதமல்ல என்றால் என்னால் உண்ண முடியாது. கேள்வி: நிச்சயமாக நீங்கள் பன்னிரண்டு வருடம் அந்த உணவில் வாழ்ந்திருக்க முடியாது. பதில்: நான் கடவுளின் ஒளியில் வாழ்கிறேன். கேள்வி: உங்களுக்கு சக்தி விண்வெளியிலிருந்தும் சூரியனிடமிருந்தும் காற்றிலிருந்தும் வருகிறது என்று நான் நினைக்கிறேன். பதில்: நான் எப்படி வாழ்கிறேன் என்று நீங்கள் புரிந்து கொண்டது பற்றி நான் மகிழ்ச்சியடைகிறேன். கிறிஸ்து கூறிய வார்த்தைகளான மனிதன் ரொட்டியினால் மட்டும் வாழ்பவன் அல்ல, கடவுளின் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லினால் வாழ்கிறான் மாத்யூ ஃபோர் is to four என்ற சொற்களுக்கு உங்கள் வாழ்க்கை எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. உண்மையிலேயே அதுதான். மனிதன் கடவுளின் காண இயலாத ஒளியினால் வாழ முடியும், உணவினால் மட்டும் அல்ல என்று நிரூபிக்கவே நான் இவ்வுலகில் இன்று இருப்பதற்கு ஒரு காரணம்.
அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோ இவ்வளோதான் விஷயமே. இதை ச- இதுல இது இல்லாம இதே தான் எல்லாத்துக்கும் இப்படித்தான் ஏற்படும். இதை நம்ம மு முறையா செய்யறோம். அது கடவுளுங்கிறாங்க என்னமோ ஓரமா வைங்க. அது இயற்கையில அப்படிலாம் இருக்கட்டும்.
ஓகே சொல்றேங்க.
இயற்கையாக நம்ம உடம்புல இப்படித்தான் இருக்கு. இதை பத்தி அப்புறம் இதை பத்தி சிந்திங்க. இது இதுவும் நமக்கு இயற்கையில இருக்குது அப்படிங்க. இது பரிணாமத்திலே இருக்கு. அவ அந்த மாதிரிலாம் போக தேவையில்லை. அது கடவுள் கடவுள் அதெல்லாம் சொல்லி சிக்கிக்க தேவையில்லை. நம்ம பரிணாமத்திலேயே இப்படித்தான் இருக்கு. இந்த மாதிரி சிந்திங்க. மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு பேசலாம்.